கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் ஏற்காட்டில் இன்று காலை நேரம் பனிமூட்டம் நிலவியதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குமரேசன். அழகிய காட்சியால் சுற்றுலா பயணிகள் தற்போது மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய விரிவான விவரங்கள் என்ன?
நிச்சயமாக இந்த ஆண்டை பொறுத்தவரை அதிகரித்துள்ள இந்த கோடை வெயிலின் தாக்கம் என்பது கோடை வாசஸ்தலமான ஏற்காட்டையும் விட்டு வைக்கவில்லை என்றே கூறலாம். கடந்த வாரத்தில் அதாவது ஏற்காட்டில் பகல் வேளையில் வெயிலின் தாக்கம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஒரு வேதனைக்கு ஆளாகினர். ஆனாலும் கூட இந்த நிலையில்தான் கடந்த வாரத்தில் அதாவது மூன்று நாட்களாக தொடர்ச்சியான மழை பெய்தது. இதனால் ஏற்காட்டில் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை ஏற்காட்டில் திடீரென ஒரு கடும் பனிமூட்டம் நிலவியது. அதாவது காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை இரண்டு மணி நேரம் இந்த பனிமூட்டம் நிலவியது. குறிப்பாக ஏற்காடு பகுதியில் உள்ள முக்கிய இடங்களான அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, அதே போல படகு இல்லம் அமைந்துள்ள பகுதி, லேடி சீட், ஜென்ஸ் சீட் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கடும் பனிமூட்டமானது நிலவியது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஒரு மகிழ்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் அதிகாலை வேளையிலேயே இந்த பனிமூட்டத்தை கண்டு அவர்கள் அனைவரும் இந்த கோடை வெயிலின் வெப்பத்தை தீர்ப்பதற்காக அவர்கள் இந்த பனிமூட்டத்தில் நடந்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்த கடும் பனிமூட்டம் காரணமாக வாகனங்களில் முகப்பு விளக்குகள் எரிய விட்டபடி அந்த பகுதியில் வந்தது. இந்த நிலையில்தான் கடு கடந்த சில நாட்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகம் வந்த நிலையில் கோடை வெயிலின் அந்த தாக்கத்தை தீர்ப்பதற்காக ஏற்காடு சென்ற சுற்றுலா பயணிகள் இன்று காலை நிலவிய அந்த பனிமூட்டத்தை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.